ராகுல் காந்தி தான் இதை பற்றி தெளிவாக எச்சரித்தார். FNO சந்தைகளில் நடைபெறும் சூழ்ச்சியை பற்றி அவர் முன்னரே எச்சரிக்கை செய்திருந்தார். பெரிய முதலீட்டாளர்கள் மோசடி மூலம் இலாபம் சம்பாதித்து வருகின்றனர் என்பதை கூறி செபி மற்றும் அரசு அவர்களது பெயர்களை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இப்போது அமெரிக்காவைச் சேர்ந்த ஜேன் ஸ்ட்ரீட் என்ற நிறுவனம் பங்கு சந்தை மோசடி விவகாரத்தின் மையமாக இருக்கிறது. அவர்கள் வெறும் வணிகம் செய்யவில்லை, சந்தையை சூழ்ச்சி செய்து விளையாடினர். வெறும் இலாபம் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கில் கோடிகளை கொள்ளையடித்தனர். வெறும் 18 வணிக நாட்களில் 44,000 ரூபாய் கோடி சம்பாதித்தனர். இதையெல்லாம் நடக்கச் செய்கிற போது செபி ஒழுங்குமுறை அமைப்பும் இந்திய அரசும் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. அதைவிட மோசமானது என்னவென்றால், செபி கைப்பற்றியது வெறும் 4,843 ரூபாய் கோடிதான். இது கொள்ளையின் 10ல் ஒரு பங்கு மட்டுமே. மீதமுள்ள தொகை ஏற்கனவே அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஜேன் ஸ்ட்ரீட் கூட அமெரிக்க நீதிமன்றத்தில் சொன்னது, அவர்கள் 2023ஆம் ஆண்டில் $1 பில்லியன் இந்தியாவில் 2.3 பில்லியன் சம்பாதித்ததாக. இது இந்திய ஒழுங்குமுறை அமைப்புகளின் சோர்வால் தான் சாத்தியமானது. ஆனாலும் அதற்கு பிறகும் இந்தியா தூங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போது கேள்விகள் எழுகின்றன. இந்த அனைத்தும் நடக்கும்போது செபி, NSE மற்றும் பிற அரசு அமைப்புகள் எங்கே இருந்தன? ஜேன் ஸ்ட்ரீட் நிறுவனம் இந்திய சந்தையில் வர ஒப்புதல் வழங்கியது யார்? நிதி அமைச்சரா, செபியா அல்லது பிரதமரா? ஏன் தொடர்ந்து எச்சரிக்கைகள் வந்த போதும் செபி 5 மாதங்கள் கழித்து மட்டுமே நடவடிக்கை எடுத்தது? கடந்த 4.5 ஆண்டுகளில் ஜேன் ஸ்ட்ரீட் இந்தியாவில் இருந்து எவ்வளவு பணத்தை வெளியே கொண்டு போனது? நாங்கள் 2 ஆண்டுகளுக்கான தகவல் தான் அறிந்துள்ளோம். சிறு முதலீட்டாளர்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட இந்த பணத்தை ஒழுங்குமுறை அமைப்புகள் எப்படி மீட்கப் போகின்றன? மோடி, அமித்ஷா மற்றும் பங்குச் சந்தையை பார்வையிடும் அரசு அமைப்புகள் ஏன் இதற்கெல்லாம் இன்னும் மௌனம் கடைபிடிக்கின்றன? இதில் மிக முக்கியமான மாறாத ஒன்று, அதானி மற்றும் ஜேன் ஸ்ட்ரீட் இருவருக்கும் பின்னணியில் முன்னாள் செபி தலைவர் மதபி பூரி புச் தொடர்பு உள்ளது. தற்போது அவர் வெளிநாட்டில் அமைதியாக குடியேறிவிட்டார். உண்மை என்னவென்றால், மோடியின் இந்தியாவில் பங்கு சந்தை மக்கள் அனைவருக்குமானதாக இல்லாமல் சக்தி வாய்ந்த சிலருக்கான விளையாட்டு மைதானமாக மாறிவிட்டது. இந்த சூழலில் சிறு முதலீட்டாளர்களுக்காக தைரியமாக குரல் கொடுத்த ஒரே தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களே.